ஏயோ அங்கே இல்லையா?
ஏண்டி இங்கே நிக்க சொல்ற? என் ஜல்லா குட்டி,
கல்யாணத்துக்கு முன்னாடி நான் குடிப்பேன்னு சொல்லவே இல்ல.
நீ தான் கல்யாணத்துக்கு முன்னால என்ன அடிப்பேன்னு சொல்லவே இல்லை.
யோ அது வேற இது வேறயா?
என்னடி வேற? என்ன வேற? உனக்கு கோவம் வந்தா அடிக்கிறது, சந்தோஷம் வந்தாலும் அடிக்கிறது, உனக்கு பொழுது போலனாலும் தூக்கி போட்டு அடிக்கிறது.
சரி அதை விடு, இனிமேல் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு உள்ளவா.
நான் உள்ள வரணும்னா அதுக்கு ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன்யா?
இனிமே என்ன அடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
அதெல்லாம் முடியாது, சத்தியம் பண்ண முடியாது.
அம்மா ஒரு சத்தியம் தானே பண்ண என்ன?
அட போட, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
ஏமா?
நீ தேவையில்லாதப்பெல்லாம் என்னை அடிக்கிறதுக்கு நான் என்ன மனுஷனா இல்ல மத்தளமா? ஆ
அம்மா ஒரே சத்தியம் தானேம்மா, பண்ண என்னம்மா?
அட போட, அப்ப பொழுது போனண்டா யாரை தூக்கி போட்டு அடிக்கிறது? உங்க அப்பனை தூக்கி போட்டு அடிக்கணும். தள்ளு.
பாத்தியாடா கொத்தால சத்தியம் பண்ண மாட்டாளாம், இனிமே அடிக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டா. ஆனா நான் எப்படி தண்ணி அடிக்காம வர முடியும்? அவ அடிக்க மாட்டேன்னு சொல்ல சொல்லு, நான் என்ன இல்லைன்னு தண்ணி அடிக்கவே மாட்டேன். போய் சொல்லு போ.